எங்கள் ஊர் சைடு வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்து chickenbiriyani வந்து ஒரு சமையல்காரர் வந்து செய்கிறேன் அப்படின்னார். அவர் எப்படி செய்கிறான்னு சொல்லிட்டு ஒரு தோட்டத்தில் தான் செஞ்சாங்க. ஃபஸ்ட்டு பெரிய பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு தண்ணி, can water நிறைய ஊற்றி ஃபஸ்ட்டு சுடு தண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிக்கனை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அரிசியை வந்து எடுத்துக்கிறாங்க. தேவையான அளவு biriyani அரிசி, அரிசியை வந்து நல்லா கழிஞ்சிக்கிறாங்க. தண்ணி ஊற்றி கழிஞ்சிட்டு இன்னும் ரெண்டு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. இந்த எண்ணெய் ஊற்றுற பாத்திரத்தை வந்து அடுப்பத்தை வச்சு அந்த அடுப்பில் வச்சு எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா சூடேறி நல்லா கிளறி விட்றாங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் ஆட் பண்ணுறாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம், இந்த வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து வதக்குறாங்க. இந்த வெங்காயம் வதக்கிறதுக்குன்னு ரொம்ப நேரம் எடுக்கிறாங்க. இந்த புதினா தலையை வந்து தண்ணியில் வந்து கழுவுறதுக்காக ஊற்றி வைக்கிறாங்க. இந்த வெங்காயம் வணக்கிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்குறாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு. இவங்க வந்து ரெண்டு பாத்திரத்தில் வந்து இன்றைக்கி biriyani செய்கிறாங்க. அதுக்கிடையில் கொஞ்சம் மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இந்த விறகுலாம் மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு எடுத்து வச்சாங்க. மழை நின்னதுக்கப்புறம் திருப்பி சமையல் ஆரம்பித்தாங்க. இந்த புதினா தலையெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணுறாங்க. இந்த தக்காளியெல்லாம் வதக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே எடுத்துக்கிறாங்க. இந்த வெங்காயத்துக்கு அரை மணி நேரம், இந்த தக்காளியெல்லாம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கை எடுக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பாத்திரத்தில் chickenbiriyani, ஒரு பாத்திரத்தில் வந்து சுடுதண்ணி, தேவையான அளவு வந்து சுடுதண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் புதினா தழை, ஆரம்பத்துலேயும் புதினா தழை போடுறாங்க, கொத்தமல்லி தழை. திருப்பியும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா தழை, கொத்தமல்லி தழை போட்டு தட்டு போட்டு மூடிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் தண்ணி கொதிக்க விடுறாங்க. இதுக்கிடையில் வந்து இந்த சிக்கனை வந்து கழுவி இதுக்குன்னே வந்து ஒரு வடிகட்டுற மாதிரி கூட அதில் எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த தண்ணியெல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் தட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு சிக்கன் ஆட் பண்ணிடுறாங்க. இப்போ அடுப்பு எரியிறதை எடுத்துடுறாங்க. குச்செல்லாம் வில வெளியே எடுத்துட்டு ரெண்டு அடுப்பையும் வெளியில் கட்டியெல்லாம் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சுடு தண்ணி காஞ்சிட்டு இருந்தது இல்லையா, அதில் வந்து தான் வந்து கொஞ்சம் இந்த கேசரி பவுட்ரு அரிசியெல்லாம் ஆட் பண்ணி அரிசி வந்து ஒரு பத்து நிமிஷம் தாங்க வேக விடுறாங்க. அது வெந்த அரிசியை வந்து திருப்பி வந்து அந்த கூடையில் வடிகட்டிட்டு திருப்பி வந்து இந்த கிரேவியில் வந்து ஆட் பண்ணிடுறாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு தம் பண்ணிடுறாங்க. இதுதான் biriyani.